வடக்கு மாகாண ஆளுநரின் சுதந்திர தின வாழ்த்து. மக்களின் வாழ்க்கையை முன்னேற்றுவது மற்றும் கண்ணியத்தை உறுதி செய்யும் வாய்ப்புகளை உருவாக்குவது எமது கூட்டு பொறுப்பு என வடக்கு மாகாண ஆளுநர் நா. வேதநாயகன் தெரிவித்துள்ளார். இலங்கையின் எழுபத்தி ஏழாவது சுதந்திர தினத்தையொட்டி அவர் விடுத்துள்ள வாழ்த்து செய்தியிலே இந்த விடயம் குறிப்பிடப்பட்டுள்ளது. சுதந்திரம் என்பது கடந்த காலத்தை நினைவு கூறும் ஒரு நிகழ்வாக மட்டுமல்லாமல் ஒற்றுமை, அமைதி மற்றும் செழிப்பில் வேரூன்றிய எதிர்காலத்தை உருவாக்குவதற்கான ஒரு உறுதிப்பாடு எனவும் வடக்கு மாகாண ஆளுநர் கூறியுள்ளார். நாட்டின் வரலாற்றிலும் அதன் எதிர்காலத்திலும் வடக்கு மாகாணம் ஒரு குறிப்பிடத்தக்க இடத்தை பிடித்துள்ளதாகவும் வடக்கின் ஒவ்வொரு குடிமகனும் வாழ்க்கையை முன்னேற்றுவது மற்றும் கண்ணியத்தை உறுதி செய்யும் வாய்ப்புகளை உருவாக்குவது தமது கூட்டு பொறுப்பு எனவும் வடக்கு மாகாண ஆளுநர் நா. வேதநாயகன் தெரிவித்துள்ளார்.